வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது தேர்தல் முடிவு வந்தவுடன் திமுகவில் அதிரடி மாற்றங்கள், அதிமுகவிலும் மாற்றங்கள் இருக்க போது திமுகவில் அதிரடி மாற்றங்கள் இருக்க போகிறதா பரவலாக பேசப்பட்டு இருந்தாலும் உறுதிப்படுத்துகிற தகவலாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் அவர் கண்டிப்பாக மாற்றப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அநேகமாக கதர்துறை அமைச்சர் மாற்றப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று, மதுரையுடைய தேனியுடைய பொறுப்பு அமைச்சர் அவருக்கும் இலாக்கா இல்லை ஏதோ ஒரு சக் சிக்கல் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சசிகாந்த் ஐஏஎஸ் தொகுதியிலையும் சரியாக வேலை பார்க்கல. எல்லாத்தையும் தாண்டி திருச்சியில் கடைசி நேரத்தில் பணப்பட்டுவாடாவை தவிர தடுத்த துரைமுருகன் அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. ஏன்னா அவர் வந்து அதிமுக வேட்பாளர்கிட்ட பேசி ஏகப்பட்ட வேலைகள்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து தீப்பெட்டியை மிளிர வைத்திருக்கிறார். இதுதான் இன்னைக்கு வந்து அறிவாலயத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள். ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இன்னைக்கு திமுக வந்து அதிமுகவில் உள்கட்சி பிரச்சனை, யாரும் வேலை செய்யலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக சொல்லிட்டார். இங்கே ஸ்டாலின் சொல்லலை, அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக உங்களுக்கே தெரியும், திமுக நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா திமுகவுடைய சுணக்கம் இந்த தேர்தலில் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தட்டி வேலை வாங்கினாங்க, எல்லாம் ரைட், எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சது. அங்கே டிடிவி தொகுதியில் தங்கத்தமிழ் செல்வன் அவர்களுக்கு வேலை செய்வதற்கு ஐபி உள்ளிட்ட அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் பொறுப்பு அமைச்சராக போட்டவர் வந்து சரியாக வேலை செய்யலை, கடைசி நேரத்தில் சொல்லியும் வேலை பார்க்கல. சரி, கடைசி நேரத்தில் தலைமை சொல்லி போயும் தங்கத்தமிழ் செல்வனை நேரில் பார்க்கல. தங்கச்செல்வனுக்கும் அவருக்கும் பிரச்சனை, பர்சனல் பிரச்சனை. இப்படி உட்கட்சி பிரச்சனையில் ஓவராக திணறி கொண்டிருக்கிறது. கடைசி கட்டத்தில் தங்கத்தமிழ் செல்வனுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அண்ணாமலை ஒரு நல்ல விஷயம் பண்ணார். ஏன்னா அண்ணாமலை தான் டிடிவி தினகரன் நம்மளாம் நீங்கள் மத்திய உளவுத்துறையிலேருந்து தகவல் வந்துருச்சிங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொன்னதுனால படப்பட்டு வாடவை கொஞ்சம் நிறுத்தினாங்க. அந்த கேப்பில் திமுக உஷாராக கொஞ்சம் வேலை பார்த்துருக்காங்க. அதனால் தங்கத்தமிழ் செல்வன் கரையேறி விடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. கரை ஏறவில்லை என்றால் பொறுப்பு அமைச்சர் பதவி இருக்காதுன்னு தான் சொல்கிறாங்க. கரை ஏறிவிட்டால் ஓட்டுப்பதிவில் ஏதாவது கம்மியாக வந்ததுன்னா அவருக்கு சிக்கல். மற்றபடி அவருக்கான அந்த பதவி அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு தப்பிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் பதவி போகிறது யாருக்குன்னு சொல்லும் போது ராணிப்பேட்டையை சேர்ந்த கதர்துறை அமைச்சர் அவருக்கு தான் பதவி போகும். ஏன்னா அவர் மாவட்டத்தில் சரியாக வேலை செய்யலை, வேலை செய்யலை, வேலையே செய்யலை, ஏகப்பட்ட ப பஞ்சாயத்தாக இருக்குது. இன்றைக்கி வந்து அது கவனத்துக்கு போய் வரக்கூடிய தேர்தலில் ஓட்டு கம்மியானாலும் ஆகாட்டினாலும் இது வந்து ஏன்னா கடைசி நேரத்தில் வெவ்வேறு ஆளுக்கு தான் வேலை பார்த்தாங்க, அவர் வேலை பார்க்கலன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அதனால அவருடைய பதவி அநேகமாக எடுத்துட்டு வேற ஆளை போடுவாங்க போல தெரியுது. இன்னொரு பக்கம் திருச்சி, திருச்சியில் பண விஷயத்தில் வந்து துரை வைகோ கடைசி வரைக்கும் பணத்தை எடுக்கலை, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் நேரு அவர்களை கூப்பிட்டு கேட்கும்போது அவரும் பணம் எடுக்கலை. கடைசி அன்பில் மகேஷ்லாம் போயிட்டு இருந்தார். ஆனாலும் பணம் பெரிய அளவு வைத்திருக்கக்கூடிய துரை வைகோ வந்து பணத்தை எடுக்கலை அப்படிங்கிறது திமுக வட்டாரத்தில் நம்மளே உழைச்சி எவ்வளோ தூரங்க இவருக்காக உழைக்கிறது, அவர் அந்த அவங்க சின்னத்தான் நிற்கிறேன்னு வர முதல் நாள் அழுதது, நிறைய பிரச்சனை போய் அப்புறம் திமுக தலைவரே வந்து வைகோவே ஸ்ட்ரைட்டாக பேசி இவ்வளோ விஷயம் நடந்து சரி எப்படி ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்னு பார்த்தா காசை இறக்கலை. கடைசி நேரத்தில் நம்ம எப்படி எல்லா காசையும் நம்மளே இறக்குறதுன்னு அது ஒரு பெரிய பஞ்சாயத்து போய் துரைமுருகன் அந்த இவர் நம்ம மணல் புள்ளியோடைய தம்பிக்கே ஃபோன் பண்ணி யார் நிற்கிறாரோ எலெக்ஷன் கேண்டிடேட்டே, ஏன்னா இவர் ஒரு மணல் தானே, ஒரே கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஆனாலும் அவர் சைலண்ட் ஆகிட்டார். கடைசி நேரத்தில் பெரிய அளவுக்கு மணல் புள்ளி பணத்தை இறக்குவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இதில் வந்து இவரே அப்செட் தான், நம்ம விஜயபாஸ்கரே அப்செட். ஏன்னா அவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருந்தார், எடப்பாடிகிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு நம்ம செலவு பண்ண வேணாம், செலவு பண்ண வேட்பாளர் முன்மொழிஞ்சிட்டோம், அவரும் பணத்தை இறங்கி செலவு பண்ணார். திருச்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சாருபாலா தொண்டமான் அமமுகவில் நின்றுருந்தா பெரிய டஃப் இருந்திருக்கும். டிடிவி அதை விரும்பலை. ஏன்னா தான் வந்து இதில் நிற்கிறோம், தேனியில் நிற்கிறோம், ஒரு நம்மளோட அதிகமாக அந்த அம்மா வாக்கு வாங்கிட்டா என்ன பண்ணுறது, இல்லை ஓரளவுக்கு நல்ல மார்ஜினில் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு அவர் தான் திட்டம் பண்ண அவருக்கே தெரியும் சாருபாலா தொண்டமான் நின்னா ஓரளவுக்கு ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. என்ன ஒன்று, துரை வைகோ தீப்பெட்டி சின்னம், இந்த தீப்பெட்டி சின்னத்தை எதிர்த்து ரெட்டலை நிற்கிது. ரெட்டலையில் இறங்கி செலவு பண்ணுறாருன்னா ரொம்ப ஓரளவுக்கு மீறி இறங்கி செலவு பண்ணுறாரு. மணலில் வந்த காசு திடீர்னு கடைசி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாதுன்னு பஞ்சாயத்துக்கு போய் ஸ்டாலின் வந்து துரைமுருகன்கிட்ட பேசி துரைமுருகன் பேசியிருக்காராம், பார்த்து கொஞ்சம் பக்குவமாக செலவு பண்ணுங்க, ஓவராக இப்படிலாம் பண்ணிங்கன்னா எப்படி, நாங்கள் தான் கவர்மெண்ட்டில் இருக்கோம்னு சொல்லி அவர் ரெண்டு நாள் ஆஃப் ஆன். அதை கடைசி நேரத்தில் வேட்பாளரையே டஃப் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி திமுகவில் பேசப்படுது. துரைமுருகனோட அனுபவம் இங்கே பயன்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் தாண்டி தமிழகம் முழுக்க இன்றைக்கி வந்து திமுக பெரும்பாலான இடங்களில் வந்து கொஞ்சம் சுணக்கமாக மார்ஜின் கம்மியாகுதுன்னா அதுக்கு வந்து வேட்பாளர்கள் எவ்வளவோ உழைச்சாலும் பின்னால் இருக்கக்கூடியவங்க சரியாக வேலை பார்க்கல. என்ன ஒன்று, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிரில் இருக்கக்கூடிய அணி பலவீனமாக இருக்குது. இன்றைக்கி அண்ணாமலை அவர் மட்டும் ஜெயிக்கணும்னு பார்க்குறாரு, மற்ற யாரையும் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. நயினார் நாகேந்திரனுக்கு இந்த ரெண்டு கோடி போட்டு நாலு கோடி போட்டு கொடுத்ததே இங்கே இருக்கவங்க. ஒரு பக்கம் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இவர் தேவையில்லாமல் வேலுமணிகிட்ட சண்டை, எல்லாத்துலேயும் சண்டை எடுத்தனால எல்லாரும் கடைசி நேரத்தில் இறங்க இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாக்குப்பதிவு உயர்ந்தது உயர்ந்தது வெற்றி பெற்றது தாமரைங்கும் போது வாக்குப்பதிவு லெவலுக்கு வந்த உடனே எப்பயோ பெரிய அதிர்ச்சி. வந்த உடனே அடுத்து மேலே பிஜேபியிலலாம் மாற்றிடுவாங்க. மேலே பிஜேபி வந்தாலும், அதாவது மேலே பிஜேபி வந்தால் அண்ணாமலையை வந்து மாற்றிடுவாங்களாம், மேலே பிஜேபி வரலைன்னா அண்ணாமலை பதவி தப்பிச்சுக்கும். அதனால் அண்ணாமலை ஆதரவாளர்கள் இப்போவே வெவ்வேறு கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எப்படி இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஜேபி ஆட்சி வந்த உடனே நம்ம எப்படியும் வந்து அமித்ஷா மூலியமாக வந்து தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க அண்ணாமலை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடியவங்களில் ஏசி சண்முகம் ஆகட்டும், ஏசி சண்முகம் என்ன எப்போ வந்து மறு வாக்குப்பதிவு நடத்தணும்னு சொன்னாரோ அப்போவே தெரியும் அவர் தோக்க போகிறாருன்னு.
எப்போ வந்து நம்ம இவங்க தமிழிசை அவங்களும் வந்து மறுவாக்குப்பதிவு நடக்கணுங்கிறாரு. அவர் என்னடானா கோயம்புத்தூரில் ஒரு லட்சம் ஓட்டு காணோன்ட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சௌமியா அன்புமணி எண்பது எண்பது பெர்சன்ட் வாக்கு போலாயிருக்கு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்கள் நம்ப முடியாது. மேலே பிஜேபி ஆட்சி இல்லைன்னா அவங்க பின்னாடியே போக மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் மணி, அதாவது அங்கே தருமபுரியில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் பேசின வரைக்கும் அவங்களாம் நல்லா தான் சார் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மற்ற எல்லா விஷயத்தையும் காட்டிலும் இன்றைக்கி திமுக தலைமைக்கு இந்த நாலு பேர் இருக்காங்க. அநேகமாக டெய்லியில் கோடியில் கோடியில் குளித்து கொண்டிருக்கும் தான் பையனுக்கு பெரிய லெவலில் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வரலாம். ஏன்னா அவர்லாம் அந்த விசாரணை வளையத்தில் இருக்காங்க. இன்னொன்று வந்து ஈரோடு, ஈரோடில் சபரீசன் போயிட்டு களம் தப்பாக இருக்குது, ஆற்றல் அசோக்குமார் பணத்தை இறங்கி செலவு பண்ணுறாரு, பிரகாஷுக்கு அங்கே ஆதரவாக வந்து அங்கே யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் பூச்சி மருகனை போட்டு அதுக்கப்புறம் முத்துசாமி போ அது மு முத்துசாமி, சுவாமிநாதன், இன்னொருத்தர் மூணு பேர் அங்கே கூடிய அமைச்சர் சக்கரபாணி இல்லை சக்கரபாணி இல்லை மூணு பேர் பொறுப்பு அமைச்சராக அங்கே போட்டும் கூட வேகம் எடுக்கல கடைசி வரைக்கும். ஏன்னா ஆற்றல் அசோக்குமார் அந்தளவுக்கு இறங்கி செலவு பண்ணுறாரு. இன்றைக்கி தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா டஃப் கொடுக்கறதுன்னா எல்லாருக்கும் சொல்கிறாங்க கள்ளக்குறிச்சி, ஈரோடு அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு ஆளுங்கட்சியாக இருக்குது, மூணாக வேற பிரிஞ்சிருக்காங்க. இந்த டைமில் நம்ம ஜெயிக்கல ஜெயிச்சு மார்ஜினை காட்டி ஆகணுங்கிறது ஸ்டாலின் உறுதியாக இருக்காராம். இன்னொன்று, எப்பயும் ஸ்டாலின் வந்து சாட்டையை சொல்லட்ட மாட்டார், சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தேர்தல் முடிந்து ஓரளவுக்கு ஏதாவது ரிசல்ட் ரிசல்ட் தப்பாக போச்சுன்னா கண்டிப்பாக அந்த அமைச்சர் மாற்றப்படுவாருங்கிறத கடைசி கட்ட தகவல். வாக்குப்பதிவில் எந்தெந்த தொகுதின்னு பார்ப்பாங்களாம். தொகுதியில் இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா ஒரு மூணு முக்கியமான கவுன்சிலர்கள் அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக மூணு கவுன்சிலர்கள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக அவங்கக்கிட்ட ஏதோ உள்ளடி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமினா கடைசி நேரத்தில் பண்ண விஷயம் வந்து இவர் நம்ம ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் நின்னார். கடைசி நேரத்தில் நம்ம நவாஸ்கனிக்கு ஆதரவாக அங்கே இருக்கக்கூடிய அதிமுக அமைச்சர் ஒருத்தர் ஏகப்பட்ட வேலைகள் கொஞ்சம் உதவி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கடைசி கட்ட வேலையை திறம்பட பா பார்த்துருக்காரு எடப்பாடி அப்படின்னு சொன்னால் மிகையில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுகவில் அதிரடி மாற்றங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய தகவல். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.